இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைப்பு விடுக்கிறார். நோய்களினால் இன்னும் பல்வேறு பிரச்சனைகளினால் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவருக்கும் ஒரே இளைப்பாறுதல் நம் ஆண்டவர் இயேசுவே. அவர் ஒருவரே நமக்கு இளைப்பாறுதலை கொடுத்து அதன் வழியாக ஒரு புதிய தெம்போடு ஆற்றலோடு நாம் இன்னும் நம்முடைய சிலுவைகளை தூக்கி கொண்டு சுமப்பதற்கான ஆற்றலை, வலிமையை நமக்கு கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு என்னை பின்பற்றக்கூடியவன் அவனுடைய சிலுவையை தூக்கி கொண்டு வரட்டும் என்று சொன்னார். எனவே வாழ்க்கையிலே சுமை என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அதிலும் கிறிஸ்துவை பின்பற்றுகிற பொழுது சிலுவையை தூக்கி கொண்டுதான் நடக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே நமக்குரிய சிலுவையை நாம் தூக்கி கொண்டு பயணம் செய்ய அழைக்கப்படுகிறோம்.
ஆண்டவர் நமக்கு இந்த பயணத்திலே இளைப்பாறுதலை கொடுத்து உதவி செய்கிறார். அவர் நம்முடைய சிலுவைகளை சுமக்க மாட்டார். அவர் நம்மை தூக்கி சுமக்க மாட்டார். நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டும். நாம் சந்திக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகளை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த வாழ்க்கை பயணத்திலே நமக்கு ஆறுதலை, ஒரு நம்பிக்கையை, ஒரு ஆற்றலை, ஒரு புதிய பாதையை நமக்கு கொடுப்பவராக, காண்பிப்பவராக நம் ஆண்டவர் இருக்கிறார். ஒரு சில வேளைகளிலே ஆண்டவர் என்னை சுமக்க வேண்டும், அவர் எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு நாம் ஆண்டவரின் பக்கம் கையை காண்பித்து விட்டு சோம்பேறிகளாய் இருந்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதல் மட்டுமே கொடுக்கிறார். நாம் தான் உழைக்க வேண்டும். அந்த உழைப்பை தான் கடவுள் ஆசீர்வதிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, கானாவூர் திருமணத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு வெறுமையாக இருந்த அந்த கற்சாடிகளிலே அங்கே இருந்த பணியாளர்களை தண்ணீரால் நிரப்பும்படியாய் சொல்லுகிறார். அவர்கள் தண்ணீரால் அந்த ஆறு கற்சாடிகளையும் நிரப்புகிற பொழுது அவர்களுடைய அந்த உழைப்பை, அந்த கற்சாடிகளில் இருந்த நீரை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அங்கே தண்ணீர் திராட்சரசமாக மாறுகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு சொல்வது போல நாம் செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும். அவர் அந்த செயல்களை ஆசீர்வதிப்பார். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே புதுமை. அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கக்கூடிய ஆசீர்வாதம். இந்த வேலையை செய்கிற பொழுது நாம் சோர்ந்து போகலாம், வீழ்ந்து கிடக்கலாம், முடங்கி கிடக்கலாம். இப்படிப்பட்ட வேளைகளிலே அவர் ஒரு கரத்தை கொடுத்து நம்மை தூக்கி விடுகிறார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் நாம் சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையிலே, அதிலும் அந்த சோர்வோடு அவரை தேடுகிற வேளையிலே அவர் இளைப்பாறுதலை கொடுக்கிறார், ஒரு நிம்மதியை கொடுக்கிறார், ஒரு புதிய தைரியத்தை, துணிவை நமக்கு கொடுக்கிறார். அதே போல நாம் ஒவ்வொருவரும் நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் சோர்ந்து போய் இருக்கிற பொழுது அவர்களை ஊக்கப்படுத்தி, உற்சாகப்படுத்தி, அவர்களுக்கு ஒரு பாதையை காண்பிக்க நாம் ஒவ்வொருவருமே கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒருவர் இன்னொருவருடைய சுமையை சுமக்க இயலாது. நாம் எவ்வளவு உறவோடு இருந்தாலும் அவரவருக்குரிய உணவை அவரவர்தான் உண்ண வேண்டும். அப்பொழுதுதான் பசியாறும். அதேபோல் அவரவருக்குரிய சுமையை அவரவர்தான் சுமக்க வேண்டும். ஒருவர் இரண்டு நபரின் சுமையை சேர்த்து சுமக்க முயற்சி செய்தால் நிச்சயமாக விழுந்து விடுவார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய சிலுவையை தூக்கி கொண்டு நாம் நடப்போம். சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரை தேடுவோம். அவர் இளைப்பாறுதலை தருவார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றலின் துணை கொண்டு தொடர்ந்து இந்த மண்ணக திருச்சபையிலே நாம் பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. அன்றாடுவோமாக. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவே, நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, சோர்வுற்றிருக்கக்கூடிய எங்களுக்கு நீரே இளைப்பாறுதலை தாரும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையெல்லாம் எதிர்கொள்வதற்கான வலிமையை, மனத்திடனை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிலைத்திருப்பதாக. இயேசுவே, எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும், எங்கள் தொழிலை ஆசீர்வதியும். நாங்கள் உறவோடு இணைந்து வாழ, ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய, மன்னிக்க இந்த நாளிலே நீர் உதவி செய்வீராக. இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஆசீர்வதியும், எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக நீர் எங்களுக்கு அமைத்து கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகள், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு மேலான பாதுகாப்பை தருவீராக. இதோ அந்த ஜெப வேளையில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய துயரத்தையும் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பீராக.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு ஆண்டவரே, உன் மனம் விரும்புவதை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே உம்முடைய வல்லமையான திருக்கரத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.